வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் அழகு நம்ம சார் பாருங்க. அட்டகாசமாக நம்ம சேலத்தில் முருகன் கோயில் பார்க்க தெரிஞ்சு பாருங்க. என்ன அழகுங்க, என்ன அப்படியே மூஞ்சி பாருங்க, அப்படியே ஃபேஸ் பாருங்க, செம்ம அழகுங்க. முருகர் எப்பவுமே அழகுதாங்க, சூப்பர் அழகுங்க. நல்ல தெளிவான தெளிவான கோயில். நீங்களும் வாங்க, அட்டகாசமாக முருகரை பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். நாங்களே இப்போ வந்துடுறோம். இன்னும் இப்போ தான் வந்துமே, நாங்கள் என்ட்ரன்ஸ் காட்டியிருப்போம். இப்போ தான் கோயிலுக்கு போனோம், நல்லா இருக்கு. நீங்களும் வாங்க, கண்டிப்பாக முருகனை பார்த்துட்டு போயிடாதீங்க. அப்பா பேசுறாரு பாருங்க இப்போ. நல்லா இருக்குங்க கோயில், நீங்களும் வாங்க.
பாருங்க, நாங்கள் எல்லாரும் கோயிலுக்கு வந்துக்கிறோம். முருகர் கோயிலுக்கு செம்ம தரிசனங்க, அருமையான தரிசனங்க. பாருங்க, அழகாக முருகர் பாருங்க. இன்னும் உள்ளெல்லாம் போய் காட்ட போகிறோம். எல்லாரும் பாருங்க, நல்லா இருப்போம். வாங்க, பாஸ் பண்ணிக்கோ சார். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம வண்டி சொல்றதுக்கு முன்ன ஒரு சின்ன வச்சு பாருங்க. அருமையான தரிசனம் சார். சார் கண் கண்ட தெய்வம் பார்த்தோன்னா முருகு தான் சார். அப்படியே அவர் பாதத்தை தொட்டு கும்பிட்றேன், உடம்பே செலுத்து போச்சு சார். அப்படியே சார் நான் போனேன், நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு, அதை விட முக்கியமாக என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க எல்லாம் நல்லா இருக்கணும் மனசார வேண்டிட்டு வந்தேன் சார். என் காட்ட கார் எடுக்கிறவங்க அத்தனை பேருமே என் குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு இன்னும் மனசார வேண்டினேன். எங்கள் அக்காங்க, எங்கள் அண்ணனுங்க, என் தங்கச்சிங்க, என் தம்பிங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் மனசார வேண்டி வந்தேன். செம்ம தரிசனம் சார். சார் கிட்ட போய் நிற்க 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 போக போனால் அப்படியே உடம்பு சிலுத்து போச்சு சார். சார் நீங்கள் எல்லாரும் வாங்க சார், இந்த விஷயம் சொல்கிறேன், எல்லாரும் இந்த கோயில் வாங்க சார். நல்லா இருக்குது சார் உண்மையிலே. அப்படியே மருதமலை முருகன் மாரி உள்ளே பார்த்தா சாமி தரிசனம் மருதமலை முருகன் மாரி இருக்குது. அட்டகாசமாக இருக்குது, செம்மையாக சார் வண்டி. அப்படியே மெய் சிலுத்து போச்சு. அவர் முருகர் பாருங்கள், பேக் சைடில் பாருங்கள், பெரிய சிலை. நான் முன்ன எடுத்துருக்கிறேன், அருமையாக இருக்கு பாருங்க. பாருங்க இந்த வண்டி பாருங்க, கோண்டா பாருங்க. இங்கே வந்து போகணுன்னு இருக்குது. உண்மையிலே வந்து நல்ல ராசியான வண்டியை நீ நம்ப மாட்டீங்க. வெறும் 1500 போட்டு வந்த டீசலு ஜம்முன்னு வந்துருச்சு சார். 2014 மாடல், 15 ரிஜிஸ்டரு, 2 ஓனரு. வண்டினா வண்டி நறுக்குனுக்குது. TN 13 number, Salem நம்பரே கடிச்சு பாருங்க. அதான் சார் ஹைலைட்டு, சேலம் வண்டி கடிச்சு பாருங்க. நல்ல வண்டி நறுக்குனுக்குது, விட்டுறாதீங்க. இன்றைக்கி மார்க்கெட்டு 4.50, 4.75 ரூபா, 4000 ரூபா போயினுக்குது. நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபா சொன்னார். 4 ரூபாய் கேட்கவே கேட்காதீங்க, 3.90 கேட்காதீங்க, 3.80 கேட்காதீங்க, 3.75 கேட்காதீங்க. வெறும் 3,60,000 நான் சொல்கிறேன். கிட்ட வாங்க, இன்னும் கம்மி பண்ணி தரேன். லோன் வேணால் 4 லட்சம் லோனே வாங்கலாம் அந்த வண்டிக்கு. ஏன்னா 14 15 ரிஜிஸ்டரு, செம்மையா சார் வண்டி, சரியான வண்டி சார். அட்டகாசமாக வந்து விட்டுறாதீங்க. வண்டினா வண்டி செம்மையாக இருக்குது. ஓட்டுறது அப்படியே சஸ்பென்ஸு, 4 tyre, AC, power steering, power window, 2 tyre புது டயரு பாரு.
வந்ததே தெரியல சார். கரெக்டாக 8 மணிக்கு கிளம்புனோம், வந்துட்டோம். நான் சீக்கிரம் வந்துட்டோம். அது பாருங்கள், வெறும் 1/12 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது வண்டி. சூப்பராக பாருங்க. உள்ளே ஒன்றா முறுக்கு இருக்குது, முறுக்கும் ஃப்ரீ தான் எல்லாருக்கும். வருஷத்தில் முறுக்கு பாயிட்டு வந்தோம், முறுக்கு கேக் கொடுக்கு பாருங்க. சூப்பராக சார் வண்டி விட்டாது சார். அருமையான கோவன்ட்டா சார். மதுரை சார் என் கடைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 18 கொடுக்கும் போல சார் மைலேஜ். சரியான மைலேஜ் சார் வண்டி. 14, 15, 16 மைலேஜ் செம்மையாக சார் வண்டி. விட்றாதீங்க. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க. கோவன்டாவில் வந்து பாருங்கள், உள்ளே போய் ஸ்டெப்னிக்கு வந்து புதுசு. இன்ஜினில் ஸ்டிக் ஆயில் கிட்டத்தட்ட நான் 325 கிலோமீட்டருக்கு வந்திருக்கிறேன். ஸ்டிக் ஆயில் சுட சுடகுது. ஸ்டிக் ஆயில் தூக்கி காட்டுறேன், ஒரு ட்ராப் புகை ஆயில் தூக்காது. அருமையான வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. உள்ளே வாங்க பாருங்க. AC, power steering, power window, central lock, back wiper sir. 3.60 நான் சொல்லி இங்கெல்லாம் காட்டாது. இந்த பாரு சூப்பராக பாருங்கள் சார். டயர் பாயிண்ட்டு பாருங்கள். உள்ள சீட் கவர் பாருங்கள். பின்னால் சீட் கவர் காட்டு. இது வந்து ஃபோல்டிங் டைப் சீட் சார். இது பாருங்கள். இது வந்து மடிக்கிற டைப்பு. அப்படி கீழே மடிச்சிக்கலாம். இது பாருங்க, கீழே சாய்ச்சிக்கலாம், கீழே சாய்ச்சிக்கலாம். எல்லா ஆப்ஷனும் இருக்குது. இது பாருங்கள், பவர் விண்டோ இருக்குது பாருங்கள். சென்ட்ரல் லாக் இருக்குது பாருங்கள். ஏற்றணும் சூப்பராக இருக்கா வண்டி. இப்போ ஸ்டார்ட் பண்ணி மட்டும் காட்டுறேன் பாருங்கள். அப்புறம் நீங்கள் பாருங்க, 350 கிலோமீட்டர் ஓட்டுவாங்க. புகை ஆயில் என்ன அடிக்கல பாருங்க. சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்குது வண்டி. நல்ல மைலேஜ் எப்படி சார் வண்டி நல்லா இருக்கு. இன்ஜின் 6 பாருங்க, வண்டி ஓட்டி காட்டுறேன் பாருங்க. இந்த இடத்துல நீங்களே சொல்லுங்க பாருங்க சார். இது பாருங்க, வண்டி ஓட்டி காட்டுறேன் பாருங்க. அவ்வளோ அருமையாக சார் வண்டியை. பிரேக்கெல்லாம் சும்மா நச்சுன்னு சார் வண்டி. செம்மையாக வண்டி, விட்றாதீங்க. நல்ல வண்டி, ஒரு குடும்பத்துக்கு அருமையான வண்டி. 3.60ன்னு ரொம்ப கம்மி சார். லோனே 4 லட்சம் லோன் வாங்கலாம். விட்றாதீங்க.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, இந்த சரவணன் நான் தர்றேங்க. அரோஹரா அரோஹரா முருகனுக்கு அரோஹரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோஹரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பழமுதிர்ச்சோலைக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. பாருங்க, நேற்று வந்து நம்ம எனக்கு ஒரு ட்ரெஸ் கொடுத்தாருன்னு சொல்ல, அவர் வந்து எனக்கோசம் வந்து இதில் நின்னார். நம்ம கரெக்டாக அந்த ரயில்வே கேட் இருக்குது, சேலம் ரயில்வே கேட்டு, அந்த திருப்பூர் வழியாக வந்து அங்கே நின்று இந்த பக்கம் தான் போனேன்னு அந்த வழி அமிச்சார் அவர். இந்த உண்மையிலே சொல்கிறேன், எங்களை வழி காமிச்சு விட்டு கரெக்டாக அந்த பக்கம் தான் வந்தார். சும்மா சொல்லடாதுங்க, என் மேலே அவ்வளோ பாசம் உண்மையிலே. உண்மையிலே அவர் குடும்பம் நல்லா இருக்கணும், மனசார வாழ்த்துங்க அவரை. நீங்கள் சொந்த பந்தம் கூட இன்றைக்கி அந்த அளவுக்கு இல்லைங்க. எங்கேயோ வந்து ஒரு மூணாம் மனுஷர் அவர் வந்து எனக்கு இது ராஜா அவர் பேர், ரொம்ப தங்கமாக நல்லா இருக்கணும் அவர். எனக்கு குடும்பத்தோடு வந்து வழி நினச்சி எங்களுக்கு டீ காஃபிலாம் வாங்கி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாக இருப்பாருங்க. இங்கே வாங்க, முருகர் கோயில் வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து ரூம்ஸுக்கு நிறையா இருக்குது. ரூம் கூட தங்கிட்டு கூட இருந்துட்டு கூட போகலாம் பொழுது. நல்ல வசதியான இருக்குது, நல்ல ஃப்ளோ கிராண்டு, சூப்பராக சார் இடங்க, அருமையாக இருக்குது. பொருட்காட்சி எல்லாமே சார். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, மருதமலை முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வணக்கம் சார்.